தனது கறியுணவின் பண்டைய பெரும் வரலாற்றை மறந்த தமிழன். தினமும் கறி உணவை விரும்பி உண்ணும் தமிழன் அந்த கறியின் பல்லாயிரம் ஆண்டுகால உணவு பாரம்பரிய வரலாறு தன்னிடமிருந்து எவ்வாறு கவர்ந்து செல்லப்பட்டது என்பதையும், அது இன்று நெருக்கடியில் சிக்கியவுடன் நடுத்தெருவில் கைவிடப்படுவதையும் அறியாமலேயே கடந்து செல்கிறான். தன் பாட்டனும் பூட்டனும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக காத்துத் தந்த அந்த பண்டைய உணவு பாரம்பரியம் இன்று பிரிட்டனில் அடையாளமின்றி ஒரு பெரும் கறி நெருக்கடியில் சிக்கி நிற்கிறது. நெருக்கடியும் போட்டியும். இன்று சுமார் 5 பில்லியன் பவுண்ட்ஸ் மதிப்புள்ள பிரிட்டிஷ் கறி சந்தையில் தமிழனின் அந்த தனித்துவமான உணவு பாரம்பரியத்திற்கே ஒரு தெளிவான அடையாளமில்லை. அது இன்று ஒரு அனாதை போல எடுப்பார் கைப்பிள்ளையாகி திசை தெரியாமல் தட்டுக்கெட்டு தடுமாறி நிற்கிறது. காரணம், நமது 3200 ஆண்டுகால வரலாறு திட்டமிட்டு மறைக்கப்பட்டு அது இந்தியன் கறி என்னும் பொதுவான பெயரில் பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்துக்குள் சுருக்கப்பட்டதே ஆகும். ஆனால் இன்றைய தகவல் யுகத்தில் மக்கள் உண்மையை உணரத் தொடங்கிவிட்டனர். அவர்கள் போலிக் கறியினை புறக்கணிக்கத் தொடங்கியதால் இன்று பிரிட்டிஷ் கறி ஒரு பெரும் நெருக்கடியில் சிக்கித் தவிக்கிறது. ஆனால் வழக்கம் போலவே தன் சொத்தை மற்றவர் உரிமை கொண்டாடும்போது அயர்ந்து தூக்கம் போடுகிறான் தமிழன். ஈழத்தின் தனித்துவம். இந்த நெருக்கடிக்கான விடை நமது வரலாற்றிலேயே இருக்கிறது. தமிழகத்தில் ஐரோப்பிய ஆட்சி 200 ஆண்டுகளுக்கும் குறைவானது. ஆனால் தமிழீழத்தில் அது 450 ஆண்டுகளுக்கும் மேலானது. போர்த்துகேயர், டச்சுக்காரர்கள், அதன்பின் 1796ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் மகுடாட்சியின் கீழ் ஈழம் வந்தபோது கறி ஒரு புதிய பரிணாமத்தை அடைந்தது. மிக முக்கியமான உண்மை என்னவென்றால், ஈழத்தமிழர்களுக்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் எந்த நேரடி தொடர்பும் இல்லை. கிழக்கிந்திய கம்பெனி தமிழகத்திலிருந்து கொண்டு சென்றது மிளகு அடிப்படையிலான ஆரம்பகால கறி மட்டுமே. அது கம்பெனி கலைக்கப்பட்ட பின் பரிணாம வளர்ச்சியின்றி முடங்கிப் போனது. ஆனால் மகுடாட்சியின் கீழ் தமிழரின் இரு தாயகங்களிலும் செம்மைப்படுத்தப்பட்டு மிளகாய் மற்றும் புதிய மரக்கறிகளுடன் ஒரு புதிய பரிணாமத்தை எட்டிய அந்த தனித்துவமான மறுமலர்ச்சி கறி, ரெனசான்ஸ் கறி, பிரிட்டனுக்கு வரவே இல்லை. தமிழன் தன் கறியை மறந்து அமைதியாக இருந்த இந்த நீண்ட இடைவெளியில் பல்வேறு நாடுகள் பிரிட்டன் தேடும் உண்மையான கறி தமதுதான் என்று அந்த 5 பில்லியன் பவுண்ட்ஸ் சந்தையில் இடத்தை பிடிக்க துடிக்கின்றன. ஜப்பான், தாய்லாந்து, சீனா, இறுதியாக அமெரிக்காவின் மெக்டொனால்ட். பண்டைய காலமுறையில் அம்மியில் அரைத்த அந்த உயிர்ப்புள்ள கறிக்கலவை இன்று எப்படி ஒரு தொழிற்சாலையில் இயந்திரங்களால் உருவாக்கப்பட்டு ஜாடிகளில் அடைக்கப்பட்டு சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்கப்படுகிறது? இதை தமிழன் சிந்திக்கிறானோ இல்லையோ, இந்த நாட்டு கறி விரும்பிகள் சிந்திக்கத் தொடங்கிவிட்டனர். தமிழர்களே மகுடாட்சி காலத்திலேயே எளிமைக்காக கரித்தூளுக்கு மாறிவிட்ட நிலையில் கிழக்கிந்திய கம்பெனி காலத்து அந்த பழைய முறையிலான வெறும் மணமூட்டிகளும் இரசாயனப் பொருட்களும் நிறைந்த சுவையற்ற செயற்கை ஜாடி கலவைகளே இன்றைய கறி நெருக்கடிக்கு மிக முக்கியமான காரணம்.
இன்று பிரிட்டனில் தன் அடையாளமான கறி நிர்கதியாக நிற்கும் வேளையில் தமிழன் அதை பார்த்தும் காணாமல் கடந்து செல்லப் போகிறானா? அல்லது தமிழகம், தமிழீழம், கேரளம் எனச் சிதறிக் கிடக்கும் நமது வரலாற்றுத் துண்டுகளை ஒன்றிணைத்து மகுடாட்சியின் கீழ் செம்மைப்படுத்தப்பட்ட அந்த தரமான தமிழ் கறியை மீண்டும் உலக அரங்கில் அதற்குரிய சிம்மாசனத்தில் நிறுத்தப் போகிறானா? என்ன செய்யப் போகிறான் தமிழன்? தன் செழுமை மிக்க அடையாளம் பிரிட்டன் மண்ணிலிருந்து மெல்ல மெல்ல மறைவதை எனக்கென்ன என்று வேடிக்கை பார்ப்பதுதான் அவனது தேர்வா? நினைவிருக்கட்டும், இந்த பில்லியன் பவுண்ட்ஸ் பெரும் சந்தையில் கரி மீட்பு என்பது வெறும் உணர்ச்சிகரமான போராட்டம் அல்ல. அது ஒரு மிக நுண்ணிய வியாபார திட்டமிடல், ஸ்ட்ராட்டஜிக் பிசினஸ் பிளானிங். அந்த பொருளாதார போருக்கு, அந்த புதிய மறுமலர்ச்சிக்கு நீங்கள் தயாரா?